என்ன பார்க்கணும்னா, திட்டமிடல் என்பது இயற்கையில இருக்கு. திட்டமிடல் இல்லாம இல்ல. உலகத்திலே பெரிய பொருளாதார பேராசிரியர் யார் தெரியுமா? பேராசிரியர் திருவாளர் எறும்பு. எறும்பு என்னென்ன திட்டமிடுறது தெரியுமா? நம்ம வானொலியில சொல்லுவான், வானிலை அறிவிப்பு, அடுத்த 24 மணி நேரத்தில் பாண்டிச்சேரி உள்ளிட்ட கடற்கரை பகுதிகளில் கனத்த மழையோ பெருமழையோ இடிமழை இடி பெரிய மழையோ பெய்யலாம். நாம் தான் அன்னைக்கு பாத்தீங்கன்னா சுத்தமா வெறிச்சிருக்கோம், ஒண்ணுமே வராது. ஏன்னா விஞ்ஞானிகள் திட்டமிட்டு தீவிர முயற்சி செய்து கண்டுபிடித்து மழை வருவது சொல்கிறார்கள். நம்ம ஒரு எறும்பு இருக்கிறதுல அந்த எறும்பு நம்முடைய விஞ்ஞானிகளை தன்னுடைய காலால் மிதிக்கிறது. எறும்பு அரிசி துணியை எடுத்துக்கொண்டு ஊருக்கு சென்றால் மழை வரும் என்று பாட்டி சொல்கிறாள், அது நடக்கிறது. எறும்பு தெரியல, உனக்கு தெரியல, திட்டமிடுறாரா அவரு? ஒரு நெல்லை உருட்டிட்டு போனா என்ன பண்ணுதுன்னா, முதல்ல மூக்கை கத்த வச்சுட்டு தான் உள்ள வைக்கும். மூக்கு இருந்தால் மழை விழுகிற போது அந்த நீர்த்துளியில் அதிலிருந்து துளிர் வந்தால் துளிர் உள்ளே இருக்கிற அரிசியை சாப்பிட்டு தான் வளரும், தனக்கு உணவு கிடைக்காது என்று கருதி அது என்ன செய்கிறது? நெல்லினுடைய மூக்கை அறுத்து விட்டு தான் சேமிக்கிறது. அது திட்டமிடவில்லையா? திட்டமிடுதல் இயற்கையில் எல்லா உயிர்களுக்கும் உண்டு, மனிதனுக்கு மாத்திரம் அல்ல. இதுவரைக்கும் என்ன பண்ண, பூகம்பம் வருகிறது என்று காண்பிப்பதற்கு சைஸ்மோகிராப்னு ஒரு கருவி. சைஸ்மோகிராப் என்கிற கருவியில பார்த்தால் தெரிகிறது பூகம்பம் வர போகிறது. 8 மணி நேரத்துக்கு முன்னாலே மனிதன் தப்பித்துக் கொண்டிருந்தான். ஆனால் இன்றைக்கு சோவியத் நாட்டுக்கு நான் போகிறேன். சோவியத் நாட்டில் எந்த மாதிரி சைஸ்மோகிராஃபே கிடையாது. இப்ப இருப்பதெல்லாம் என்ன, கடல் வாழ் நண்டுகள் தொட்டில வளர்க்கிறான். சன்னியாசி நண்டுகளுக்கு 16 மணி நேரத்திற்கு முன்பு பூகம்பம் வரப்போகிறது என்பது தெரிந்து விடுகிறது. அதனாலே முன்னே செல்லுகிற நண்டுகள் பின்னே வருகிறது. அவைகள் மனிதனுக்கு செய்தியை சொல்லுகின்றன. மனிதன் தப்பித்து விடுகிறான். உடனே ஒரு அறிவாளி என்ன கேட்கிறார், பூகம்பம் வருங்கிறது தானே சார் சொல்லும், பூகம்பத்திலிருந்து நண்டு தப்பிக்குமான்னு கேட்டார். நண்டு தப்பிக்காது. அப்ப அறிவு இல்லைன்னு அர்த்தமா? இல்ல. தன்னை அழித்துக் கொண்டு இந்த நாட்டுக்கு பயன்படுகிற தியாகியை போல நண்டு இந்த செய்தியை சொல்லி மனிதனை தப்பித்து விடுகிறது, தான் அழித்து விடுகிறது என்று சொன்னால் மனிதனிலும் நண்டு உயர்ந்ததா இல்லையா? நீ ஊருக்கு உதவாதவன், மனித நியாயம் இல்லாதவன், நீ என்ன பகுத்தறிவாதி? மரம் என்பது அஃறிணை என்று, மரம் என்பது உயர்திணை. கிளை வெட்டுறவனே கீழே இருந்தா அவனுக்கு நிழல் தருது. தவறா ஒரு வார்த்தை சொல்லிட்டா பழிவாங்கி போறானே மனிதன். மரம் உயர்திணை. அதனால் திட்டமிடல் என்பது இயற்கையின் பார்ப்பட்டது. எல்லோரும் திட்டமிடலாம். திட்டமிடுகிறவர்கள் எல்லாரும் வெற்றி பெறுவார்களா என்றால் இல்லை.